தேவனுடைய வார்த்தைக்கு துதி, கனம், மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுடைய சித்தம் நம்மிலே நிறைவேற்றப்பட வேண்டும். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை நம்மோடு கூட இருந்து அந்த சித்தத்தை நிறைவேற்ற உதவி செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவி ஒத்தாசை இல்லாமல் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இயலாது. இயேசு கிறிஸ்துடைய கிருபையை அனுபவத்திலே கொண்டு வர முடியாது. சத்திய மார்க்கத்திற்காக சத்தியம் பல்கலைக்கழகத்தில் இருந்து கலந்து கொண்ட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு கூறுகிறார். விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாக சத்திய ரகசியத்துக்குள்ளாக நாம் கடந்து போவோமா? யோவான் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கின்றேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றும் பொழுது, பின்பற்றி நடக்கும் போது, இயேசுவை மாத்திரம் முன்மாதிரியாக வைத்து அவரை பின்பற்றும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய அடிச்சுவடுகளிலே நாம் நடக்கும் பொழுது சத்தியம் நம்மை சீஷன், டிசைபிள் என்று அழைக்கின்றது.
இன்னைக்கு இந்த உலகம் நம்மை அப்படி கூப்பிடுகின்றதா? கிறிஸ்தவர்கள் கூட நம்மை இயேசுவின் சீஷர்கள் என்று அழைக்கிறார்களா? பெரும்பான்மையாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏன்? இந்த உலகம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கின்றது, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் என்று அழைக்கிறது, ஊழியக்காரர்கள் என்று அழைக்கிறார். நம்மை யாராவது இயேசுவின் சீஷன் என்று அழைக்கிறார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் நாமே நம்மை இயேசுவின் சீஷன் என்று அறிக்கை செய்கிறோமா? அறிமுகப்படுத்துகிறோமா? பெரும்பாலும் இல்லை. ஏன்? சீசத்துவத்தை, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி சீஷனாக வாழ்வதை நம்மில் அநேகர் இன்னும் சரியாக கற்றுக்கொள்ளவில்லை, விளங்கிக் கொள்ளவில்லை. இயேசுவை பின்பற்றி வாழ்கிறதிலே, சீஷனாக ஜீவிப்பதிலே இருபத்தி ஓரு ரகசியங்கள் வேதாகமத்திலே இருக்கின்றன. ஒன்றாவது ரகசியம், லூக்காவின் சுவிசேஷ புத்தகத்திலே பதினான்காவது அதிகாரத்திலே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்கும் போது மூன்று ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ஏழு காரியங்களையும் வெறுக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னென்ன ஏழு காரியம்?
தன் தகப்பனையும் இரண்டு தாயையும் மூன்றாவது மனைவியையும் நான்காவது பிள்ளைகளையும் ஐந்தாவது சகோதரரையும் ஆறாவது சகோதரிகளையும், இந்த ஆறு மக்களை வெறுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? அதற்காக அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிடலாம் என்ற அர்த்தமா? அப்படி அல்ல. இவர்களை பார்க்கிலும் இவர்களிலும் அதிகமாக நம்முடைய குருவாகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு இருதயத்தோடு நேசிக்க வேண்டும் என்பது அர்த்தமாகும். உன்னை போல பிறனையும் நேசி என்பது இரண்டாவது பிரதான கற்பனை. அதெல்லாம் முதலாவது தெய்வத்தையும் தெய்வத்தினுடைய வார்த்தையையும் தேவ சித்தத்தையும் நாம் நேசிக்க வேண்டும் என்ற பொருளில்தான் இவர்களை வெறுக்க வேண்டும் என்று இருக்கிறார். மிக கடினமான ஒரு காரியம். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் இவர்களால் தான் வளர்க்கப்பட்டிருக்கிறோம், இவர்களால் தான் இப்போது உயர்ந்திருக்கிறோம். இவர்களை வெறுப்பது என்பது இவர்களை பார்க்கிலும் நம்முடைய குருவாகிய இயேசுவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதும் ஒரு கடினமான செயலாகும். இரண்டாவது, லூக்கா பதினான்காவது அதிகாரத்திலே நாம் வாசித்த வசனங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால். முதலாவது இந்த ஆறு காரியங்களை நபர்களை வெறுக்க வேண்டும். இரண்டாவது ரகசியம், என்னைத்தானே நான் வெறுக்க வேண்டும், என்னுடைய ஜீவனையும் நான் வெறுக்க வேண்டும். என் ஜீவனை நான் நேசிப்பதை விட அதிகமாக என் இயேசுவை நேசிக்க வேண்டும். இதுவும் கடினமான ஒரு காரியம். ஏன்? யாரா இருந்தாலும் மரிப்பதற்கு விருப்பம் அல்ல. யாராவது நான் மரிப்பதற்கு ரெடியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்களா? சொல்ல முடியாது. நான் வாழ வேண்டும், இன்னும் வாழ வேண்டும், இன்னும் அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்றுதானே நாம் சொல்லுகிறோம். நம் ஜீவனை நம்மால் வெறுக்க முடிகிறதா? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரத்திலே பவுல் சொன்னது போல நம்மளே எத்தனை பேர் அறிக்கை பண்ண முடிகிறது? தன் ஜீவனை நேசிக்கின்றவன் அதை இழந்து போவான், தன் ஜீவனை வெறுக்கின்றவன் அதை காத்துக் கொள்ளுவான் என்று யோவான் சுவிசேஷ புத்தகத்திலே இயேசு கிறிஸ்து சொன்னது நமக்கு ஞாபகம் வருகிறதா? சீசத்துவம் என்பது சாதாரணமானதல்ல. இயேசுவை பின்பற்றுதல் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல, கடினமான காரியம். ஆகவேதான் அநேகர் கிறிஸ்தவர்களாக இருக்க விரும்புகிறார், ஊழியர்களாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் சீஷர்களாக வாழ, தன்னை ஒப்பு கொடுத்து வாழ விருப்பம் இல்லை. மூன்றாவதா லூக்கா பதினான்காவது அதிகாரத்திலே நாம் என்ன விளங்கிக் கொள்ளுகிறோம்? சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். இதுவும் கடினமான ஒரு காரியம். சிலுவை இருபத்தி ஒரு விதமான ரகசியங்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறது. ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம், சிலுவை என்றால் இயேசுவின் நிமித்தம், தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் வருகின்ற பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்கள்.
அப்படிப்பட்டதான பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? நம்மால் சகிக்க முடிகின்றதா? யோசித்து பார்ப்போம். கிறிஸ்தவன் என்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டிலே மூன்றே மூன்று இடங்களிலே வருகிறது. யார் கிறிஸ்தவன்? சீஷன் தான் கிறிஸ்தவன் என்று முதலாவதாக அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறிலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, அந்த சீஷனுடைய வாழ்க்கை எப்படி சாட்சியாக இருக்க வேண்டும் என்பதை அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டாவது வசனம் கூறுகிறார். கடைசியாக ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே அப்படி சாட்சியாக சீஷனாக வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிற பாடுகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறார். ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது. இதுதான் சிலுவை. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்த கடவன். சிலுவை என்பது பொதுவான அர்த்தம் என்ன? கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், தேவனுடைய வசனத்து நிமித்தம் உண்டாகிற பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்கள், இதை விளங்கி இருக்கிறோமா? இதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நம்மிடத்தில் இருக்கிறதா? ஆனால் இன்றைய செய்திகளும் பிரசங்கங்களும் அதிகமாக ஆசீர்வாதத்தை சார்ந்தவைகளாக இருக்கின்றன. பாடுகளை குறித்த செய்திகளை நாம் கேட்கிறோமா? பாடுகளை குறித்த போதனைகளை நாம் விளங்கி இருக்கிறோமா?
ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவைதான். ஆனால் ஆசீர்வாதங்கள் நம்மை உடைத்து உருவாக்கி வருகைக்கு ஆயத்தப்படுத்துவது கடினம். வசனத்தின் நிமித்தம், இயேசுவின் நிமித்தம் உண்டாகிற பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் நம்முடைய சுயத்தை உடைத்து தேவ சித்தத்தை நம்மிலே நிறைவேற்ற முடிகின்றன. ஆகவேதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலும் நிருபங்களிலும் அப்போஸ்தலர்கள், சீஷர்கள், முதலாம் நூற்றாண்டு சபை மக்கள் கடந்து வந்த பாடுகளை குறித்து, துன்பங்களை குறித்து, உபத்திரவங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அநேக உபத்திரவங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் புத்தி சொன்னதாக அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறார். ஆனால் இன்றைய செய்திகள், இன்றைய போதனைகளும் பிரசங்கங்களும் பாடுகளை முழுவதுமாக மறைத்து ஆசீர்வாதங்களையே முக்கியத்துவப்படுத்துகின்றன. விளங்கிக் கொள்ளுகின்றோமா? முதலாவது ஏ ஆறு காரியங்களை வெறுக்க வேண்டும். இரண்டாவது, நம்மையும் சுயத்தையும் வெறுக்க வேண்டும். மூன்றாவதா, சிலுவையை எடுத்துக்கொண்டு கிறிஸ்துவின் நிமித்தம், சத்தியத்தின் நிமித்தம் உண்டாகிற பாடுகளை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையாக நாம் ஓட வேண்டும் என்பதுதான் சீசத்துவத்தின் ஒரு பகுதி. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். விடுதலையின் ஆசீர்வாதங்களை, விடுதலையின் நன்மைகளை, விடுதலையின் பலன்களை நாம் பெற்றுக்கொள்ள சத்திய ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. சத்திய பிதாதாமே, சத்திய குமாரன் தாமே, சத்திய ஆவியானவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.